ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களோட ஸ்கூலில் வந்து Green day. அதனால் வந்து அவங்க க்ரீன் கலரில் ட்ரெஸ் போட்டு ரொம்ப சந்தோஷமாக கிளம்பியிருக்காங்க. வாங்க நம்ம போய் என்ன பண்ணுறாங்க, எப்படி கிளம்பியிருக்காங்கங்கிறது எல்லாத்தையும் ஒரு குட்டி விளாகாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா பண்ணிகிட்ருக்க?
கிரீடை பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா.
எதுக்கு?
உங்கள் ஸ்கூலில் Green day.
இன்றைக்கி என்ன டே பாப்பா?
Green day.
Green டேவா?
ஆ
ஸ்கூலில் என்ன பண்ணுவாங்க?
மா, நாங்கள் பேக்கரை சுற்றி நிற்போம்.
பிளே கிரவுண்ட் சுற்றி நிற்பீங்களா?
எல்லா கேஷும் பார்ப்பாங்கம்மா.
எல்லா கிளாஸும் பார்ப்பாங்களா? ஜாலியாக இருப்பீங்க இப்போ இன்னைக்கு.
ஆமாம்மா.
பாரு,
பலூன்லாம் வாங்கி கொண்டு போய் விளையாடுவோம்.
க்ரீன் டேன்னாவும் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டாங்க மேடம்.
ஃபஸ்ட்டு சந்தோஷமா விஷயம்னா நான் டக்குனு எழுந்திரிச்சுவேன்.
ம் ஆமாம், சந்தோஷமான விஷயமா இருந்தால் அவங்க சீக்கிரம் எந்திரிச்சிருவாங்க. டேங்கிறதும் உனக்கு சந்தோஷமான விஷயமா?
ஆமாம்.
ஆமாம். கிளாஸ்ல எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்களா உனக்கு?
விளையாட்டாங்கம்மா.
ஜாலியாக போதா கிளாஸு?
ஜாலியாக இருக்கு.
இன்னும் தம்பி கிளம்பிக்கிட்டு இருக்காரு. அவர் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு அவருக்கு வேற.
பாருங்க, இங்கேயும் ஒரு பத்து பாருங்க.
ம் இந்த பொட்டு எதுக்கு பாப்பா வச்சுருக்கோம்?
நீங்க கு- நான் குட்டி பாப்பா நானே என்ன வச்சுக்கீங்க?
நீ குட்டி பாப்பாவா? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டீங்க, குட்டி பாப்பா சொல்கிறீங்க.
ம் குட்டி பாப்பா.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்னா அது குட்டி பாப்பாவா? எப்பயுமே என்ன ட்ரெஸ் போட்டாலும் பாப்பாவுக்கு வந்து ஃபைனலாக இந்த சந்தனமும் இந்த குங்குமமும் வச்சுட்டு தான் ஃபைனல் முடிஞ்சு. வந்துட்டார் எங்கள் செல்லக்குட்டி. அவருக்கும் க்ரீன் ட்ரெஸ் போட்டாச்சு.
விளையாடுவோம்.
சரி, அண்ணன் எப்படி இருக்கான்?
ராஜாவா இருக்கா.
உங்கள் அண்ணன் ராஜா மாதிரி இருக்கானா? பாரு. சரி சரி சரி, எந்திரிங்க கிளம்பலாமா? க்ரீன் கலரில் ட்ரெஸ் போட்டு ரெடி ஆகிட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து கீழே பாவாடை வந்து க்ரீன் கலரில் இருக்கும். டேக் எடுத்துக்கிட்டியா? ம் சரி, எடுத்துகிட்டு கிளம்புங்க. ம் ஃபைனலாக வந்து ஸ்கூலுக்கு குழந்தைங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. வாங்க வெளியில் வந்து நம்ம இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு நாய்க்குட்டி நம்ம வீட்டுக்கு வந்திருக்குது. அந்த நாய்க்குட்டியை பார்க்கலாம் வாங்க.
இதுதான் அந்த குட்டி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து தங்கம் சொல்லி ஒரு நாய் வளர்த்தோம். அது இறந்து போயிடுச்சுன்றனால அது ஞாபகமாக இதுக்கும் அதே பேர் வச்சுருக்குறோம். இது பேர் தங்கம். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. கிளம்பியாச்சு. சரி, ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வரோம். வைஷு பாய் சொல்லு.
பாய்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.